ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை, நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
ஸ்ரீதர், இந்தியன் ஆர்மி மெட்ராஸ் ரெஜிமெண்ட்டில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் லாஸ்ட்டாக அருணாச்சலேருந்து ரிட்டையர் ஆகி வந்தாச்சு. அனைத்து இந்திய மக்களுக்கும் என்னுடைய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஜெய்ஹிந்த்.
பி ஆனந்தன், முன்னாள் இராணுவ வீரர். அனைவருக்கும் 78ஆம் ஆண்டு சுதந்திர தின விழா நல்வாழ்த்துக்கள். நம் இந்திய சுதந்திர தின விழாவை அனைவரும் கொண்டாட வேண்டும், ஒவ்வொரு வீட்டிலும் கொண்டாட வேண்டும். இளைஞர்கள் குறிப்பாக முன்வர வேண்டும் என்கின்ற கோரிக்கையை நான் வைக்கின்றேன். நமது நாடு சுதந்திரமடைந்து 78 ஆண்டுகள் முடிந்துவிட்டன. நமது சுதந்திரத்திற்காக பாடுபட்ட ஏராளமான தலைவர்கள், தியாகம் செய்த ஒவ்வொரு தொண்டர்கள் முதல் இளைஞர்கள் அனைவருக்கும் இந்த நாளில் மரியாதை செலுத்தி நாம் அவர்களை உற்று நோக்க வேண்டும். எத்தனை ரத்தங்கள் சிந்தி பாலகங்காதர திலகர், பகத்சிங், மகாத்மா காந்தி, சுபாஷ் சந்திரபோஸ், தமிழகத்தைச் சேர்ந்த பாரதியார், வ.உ. சிதம்பரனார், கொடிகாத்த குமரன், வேலு நாச்சியார், வாஞ்சிநாதன், இப்படிப்பட்ட பல தலைவர்கள் ரத்தம் சிந்தி சுதந்திரத்தை வாங்கி தந்த இந்த சுதந்திரம், இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியினை நம் இளைஞர்களுக்கும் மக்களுக்கும் எடுத்து செல்ல வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை ஒரு தேசபக்தி கருத்துக்களையும் தேசப்பற்றியும் Chanakyaa சேனல் எடுத்துக்கொண்டு செல்கிறது என்பதற்காக நான் அவர்களுக்கு மிகவும் கடமைப்பட்டு கொண்டிருக்கின்றேன். எங்களுடைய முன்னாள் இராணுவ வீரர்களுடைய கோரிக்கையாக சுதந்திர தின விழாவை பாடப்புத்தகத்தில் ஒவ்வொரு பாடத்திலும் ஒரு ஒரு தலைவர்களை பற்றி நாம் பாடப்புத்தகத்தில் இடம்பெற வேண்டும். முதல் வகுப்பு முதல் கல்லூரி வரை ஒவ்வொரு பாடத்திலும் ஒரு சுதந்திர போராட்ட வீரர்கள் அதில் பங்கேற்று அவர்கள் செய்த சாதனைகளையும் சுதந்திரம் வாங்கி தருவதற்காக எப்படி பாடுபட்டார் என்பதையும் நாம் விளக்கினால் ஒவ்வொரு இளைஞர்கள் மத்தியிலும் மக்களினுடைய மத்தியிலும் அவர்களுடைய எழுச்சி எழும். அந்த சுதந்திரத்தினுடைய வாங்கி தந்த நம்மளுடைய அருமை நம் இளைஞர்களுக்கு நாம் எடுத்து சொல்வதற்கு அது ஒரு தக்க நடவடிக்கையாக இருக்கும். அரசாங்கம் இதற்கு ஒவ்வொரு பாடப்புத்தகத்திலும் இடம்பெற வேண்டும் என்று எங்களுடைய கோரிக்கை வைக்கின்றோம். நம் நாடு எவ்வளவு பெரிய அகிம்சை முறையிலும் குடியரசு ஆவதற்காகவும் சட்டம் எடுத்துக்கொண்டு வருவதற்காகவும் எப்படி எப்படிப்பட்ட கஷ்டங்களை நம் தியாகிகள் செய்துள்ளார்கள், உயிர் தியாகங்களும் செய்துள்ளார்கள். நமது பாரத பிரதமர்கள் ஒவ்வொரு வீட்டிலும் கொடியேற்றி நம்முடைய சுதந்திரத்தை கொண்டாட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அனைவரும் வீட்டிலும் கொடியேற்றி நாம் மகிழ்வோம். ஜெய் ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய்.
Honorary Captain V.S. Kuppan, முன்னாள் இராணுவத்தினர், வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் தாலுகா முன்னாள் முப்படை இராணுவ வீரர் நல சேவை மையத்தின் தலைவராக தற்சமயத்தில் உள்ளேன். இந்த சுதந்திர தின விழா கொண்டாடின்னு வரோம். இது 78வது சுதந்திர தின விழா. நம்ம சம்பிரதாயப்படி தேசிய கொடி ஏற்றி எல்லாரும் சந்தோஷமாக கொண்டாடி வருகிறோம். குறிப்பாக நம்ம இங்கே நல்ல நிம்மதியாக தூங்கி கொண்டு இருக்கிறோம்னா அதுக்கு பார்டர் ஏரியாவில் நம்ம ஜவான் டியூட்டி பார்க்கறதுனால தான் நம்ம இங்கே இந்தியா இங்கே நம்ம நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கோம். அவங்களை என்றைக்குமே நம்ம மறவாமல் அவங்களுக்கும் நன்றி சொல்லுவோம். இந்திய நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்த எவ்வளோ தியாகிகள் மற்றும் முன்னாள் இராணுவ வீரர்கள் அவர்கள் நினைவூட்டும் வகையில் வருஷம் வருஷம் நம்ம கொண்டாடி வருகிறோம். இந்த 78வது சுதந்திர தின நாளில் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத், ஜெய் ஜவான்.
K Murugesan, ex army. நான் இந்திய இராணுவத்தில் பணிபுரிஞ்சு 22 வருஷம் முடிஞ்சுது. சுதந்திரத்துக்காக பாடுபட்ட பல தியாகிகள் இருக்காங்க. அதில் கப்பல் ஓட்டிய தமிழர் வ.உ. சிதம்பரனார், கொடிகாத்த குமரன், இந்திய நாட்டுக்காக சுதந்திரத்துக்காக பல இன்னல்கள் பல கஷ்டங்களை புரிந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதை கொண்டாடும் விதமாக இன்று 78வது வருஷ சுதந்திர தின விழா. இதை பெரும் விமர்சையாக கொண்டாடணும்னு நம் இந்திய நாட்டு மக்களுக்கும் நம் இளைஞர்களுக்கும் நான் பெருமையோடு கூறிக்கொள்கிறேன். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பல தியாகங்கள் செஞ்சுருக்காரு. காந்திஜியும் உப்பு சத்தியாகிரகத்திலேருந்து எத்தனையோ பல போராட்டங்கள் நடத்தி சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்தியா நாம் இங்கே நம்ம பாதுகாப்பாக இருக்கிறோம் அப்படின்றன்னா, நான் வந்துட்டேன், அதாவது ரிட்டைர்மெண்ட் ஆகிட்டு. இப்போ இருக்கிற முன்னாள் இராணுவ வீரர்கள் பார்டர்லெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கறதுனால தான் இன்றைக்கி இங்கே நாம் சுதந்திரமாக ஜாலியாக கொண்டாடின்னு இருக்கோம். அங்கே வந்து பல இன்னல்கள் அவங்கெல்லாம் வந்து அவங்க உயிர் தியாகம் செஞ்சுக்கின்னு தான் இன்றைக்கும் வந்து பார்டரில் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி நானும் ஒரு சில நேரத்தில் இருந்திருக்கேன். பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஹிந்த்.